கடலூர் மாவட்டம் சிதம்பரத்தில் நடைபெற்ற மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் என்ற தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் அதிமுக பொதுச் செயலாளர் edappadipalanisamy பேசும்போது, திமுகவின் கூட்டணி கட்சிகளான விசிக, கம்யூனிஸ்ட் நடத்தும் கூட்டங்கள், கொடியேற்றும் நிகழ்ச்சிகள் கூட திமுக ஆட்சி அனுமதிக்காத நிலையில் உள்ளன. இவ்வளவு அசிங்கப்பட்டு அந்த கூட்டணியில் இருக்க வேண்டுமா? ஜனநாயகத்தை தகர்க்கும் இந்த ஆட்சி எதிர்க்கட்சிகள் பேசவே முடியாத சூழலை உருவாக்கி வருகிறது. வரவிருக்கும் தேர்தல் திமுக கூட்டணி கட்சிகளுக்கு வழங்கப்படும் இடங்கள் குறைக்கப்படும். திமுக ஆட்சியில் அவர்கள் ஜால்ரா அடிப்பதை மக்கள் பார்க்கிறார்கள். அந்த அளவுக்கு அசிங்கப்பட வேண்டாம் என்று edappadipalanisamy எச்சரித்தார். தற்காலிக லாபத்திற்காக திமுகவை நம்பும் கட்சிகள் முன்னர் அனைத்தும் அதிமுகவுடன் இணைந்தவர்கள் தான். இப்போது மீண்டும் அதே கூட்டணியில் சேர விருப்பம் தெரிவித்தால் ரத்தன கம்பளத்துடன் வரவேற்போம் என்று edappadipalanisamy தெரிவித்துள்ளது பரபரப்பையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தியுள்ளது.